AIADMK PMK கூட்டணி வந்து உறுதியாயிருக்கு. ஆஹ் இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து பாமகவே இப்ப ரெண்டா உடைஞ்சிருக்கு. தேர்தல் சமயத்துல வந்து ஓட்டுகள் வந்து பிரியத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு.
இல்லை இல்லை, இது ஒரு இயற்கையான கூட்டணி தான். காரணம் என்னன்னா, நம்ம வந்து ஒருமித்த கருத்தோடு எத்தனை கட்சிகள் இருந்தாலும், அதுதான் சொன்ன, எத்தனை கொள்கைகள் இருந்தாலும் பிரதான கொள்கை இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து திமுக கிட்ட இருந்து காப்பாற்றணும். இந்த அவலங்கள்லாம் பார்த்து சகிக்க முடியலம்மா. அதனாலதான் என்ன பண்ணோம், முதல்ல இருந்தே எடப்பாடியார் சொன்னாரு, அதாவது ஒருமித்த கருத்தோடு திமுகவை வீட்டுக்கு அனுப்பணுன்ற எண்ணத்தோடு இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றிணைஞ்சு நாங்க தேர்தலை சந்திப்போம், மெகா கூட்டணி அமையுன்றதை அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. அதன் அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு பாமக நம்மோடு இணைஞ்சிருக்கு. சரி, இது மகிழ்ச்சியான விஷயம். அது வெற்றிக்கான முதல் அச்சாரமா பார்க்கலாம். ஏற்கனவே என்டிஏ கூட்டணி வலிமையா இருக்கும்போது வலிமைக்கு வலிமை சேர்க்கும் விதமா இன்னைக்கு பாமக இணைஞ்சிருக்கு. வட மாவட்டங்கள்ல வந்து மிக அளவுக்கு வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி நம்மோடு இணைஞ்சது வந்து உண்மையாவே அது வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சியானதுமா.